வணக்கம் நட்பூக்களே, கதையுடைய இறுதி அத்தியாயத்துக்கு வந்தாச்சு. கதை கூடவே பயணிச்சுட்டு வந்த அத்தனை நட்பூக்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். டெய்லியும் கமெண்ட் பண்ணி நீங்கள் கொடுத்த ஊக்கம்தான் இன்னும் நிறைய கதைகள் எழுதணும் அப்படிங்கிற ஆர்வத்தையே தூண்டுச்சு. ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் நிறைய பேர் பெரிய கதையை எதிர்பார்க்குறீங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய கதை எழுத ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் எழுதுனது எல்லாமே ஒரு 30 அத்தியாயத்தோடு முடிஞ்சிருது தான். உங்களுக்காகவே ஒரு பெரிய கதையாக எழுத ஆரம்பிக்கிறேன். ஓகே, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே அடுத்த ஒரு புது கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அப்புறம் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ரணமும் தேனல்லவா அத்தியாயம் 27. 2 நாட்கள் மருத்துவமனை வாசத்திற்கு பிறகு அன்று மித்ரா குழந்தையுடன் வீடு திரும்பினாள். சம்பிரதாயத்திற்காக சங்கரபாண்டியின் வீட்டிற்கு முதலில் சென்றுவிட்டு சிறிது நேரத்திலேயே ஆதித்யன் வீட்டிற்கு கிளம்பிவிட்டனர். குழந்தையை மித்ரா கையில் ஏந்தியிருக்க அருகில் மனைவியை தோளோடு அணைத்தபடி நின்றிருந்தான் விஜய். மூவருக்கும் சேர்த்து நித்திலா ஆரத்தி எடுக்க மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தனர். கௌதமின் குடும்பம் மற்றும் மித்ராவின் குடும்பம் என அனைவரும் அங்குதான் இருந்தனர். ரிஷி மற்றும் ஆதினியின் மகனுக்கு 2 மாதங்கள் முடிந்து 3வது மாதம் தொடங்கியிருந்தது. குழந்தையை ரொம்ப நேரம் கையிலேயே வச்சிருக்க வேண்டாம்மா, போய் உள்ளே படுக்கவை, சுமித்ரா கூற குழந்தையை எடுத்துக்கொண்டு மாடியேற போனாள் மித்ரா. அதற்குள் அங்கு வந்த நித்லா, மித்ரா, குழந்தைக்கு 3 மாசம் முடிகிற வரைக்கும் கீழே இந்த ரூம்லேயே தங்கிக்கோ, அதுதான் உனக்கும் வசதியா இருக்கும். கீழே இருக்கும் அறையை சுட்டிக்காட்ட வேகமாக சண்டைக்கு வந்தான் விஜய். மாம், அவள் எங்க ரூம்லேயே இருக்கட்டும், எதுக்கு புதுசா கீழே எல்லாம் தங்கிட்டு? நீ சும்மா இருடா, உனக்கு ஒன்றும் தெரியாது, பச்சை உடம்புக்காரி கீழேயும் மேலேயும் அலைக்கழிக்க கூடாது, நித்திலா தடுத்தாள். அதெல்லாம் ஸ்டெப்ஸ் ஏறலாம், நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன். அதோட அவளுக்கு என்ன வேலை இருக்க போகுது கீழேயும் மேலேயும் அலையிற அளவுக்கு? எது வேணும்னாலும் மேலே இருந்து குரல் கொடுக்கட்டும். அவனும் விடுவதாக இல்லை. மனைவி அருகில் இல்லாமல் அவனால் ஒரு நொடி கூட தாக்கு பிடிக்க முடியாதல்லவா? வளைகாப்பு முடிந்து ஒரு மாதமாவது மகள் இங்கிருக்கட்டும் என்று சங்கரபாண்டி எவ்வளவோ கேட்டு பார்த்தும் கூட விஜய் பிடிவாதமாக மறுத்துவிட்டான். அப்படிப்பட்டவன் இதற்கா சம்மதிக்கப் போகிறான்? ஐயோடா என்றிருந்தது நித்திலாவிற்கு. கணவன் மனைவி பிரிந்திருக்க வேண்டும் என்ற நினைவில்தான் அவள் இந்த ஏற்பாட்டை செய்தாள். பொதுவாக பிள்ளை பெற்ற பெண்கள் தாய் வீடு செல்வதால் கணவனை பிரிந்திருக்கத்தான் நேரிடும். பிள்ளை பெற்ற உடம்பு மிக பலவீனமாக இருக்கும். தாம்பத்தியம் கூடாது என்பதற்காகத்தான் பிரித்து வைப்பார்கள். என்னதான் கட்டுப்பாடாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எல்லை மீறிவிடக்கூடும் என்பதால் தான் 3 மாதங்கள் கழித்து கணவன் வீட்டிற்கு அனுப்புவர். இங்கு மித்ராவின் விஷயம் வேறு என்பதால் அவளுக்கு தாயின் நிலையிலிருந்து நித்திலா யோசித்தாள். விஜயோ பிடிவாதமாய் அவளை தங்களது அறைக்கு அழைத்து சென்று விட்டான். நடு இரவில் மனைவியை தேடி மாமனார் வீட்டுக்கு சென்ற மகனை நம்ப அவள் தயாராயில்லை. எனவே இரவு மகனின் அறைக்கதவை தட்டினாள் நித்திலா.
கட்டிலுக்கு அருகே இருந்த தொட்டிலில் மகனை படுக்க வைத்துவிட்டு கட்டிலில் வந்து விழுந்த விஜயின் காதில் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. இந்த நேரத்தில் யாரு? முணுமுணுத்தபடியே அவன் சென்று கதவை திறக்க தலையணையும் கையுமாக நின்றது என்னவோ நித்திலாதான். என்ன மாம்? நீ போய் அப்பா கூட படு, 3 மாசத்துக்கு நான் இங்கேதான் படுப்பேன். உரைத்துவிட்டு அவள் உள்ளே நுழைந்து கட்டிலில் தலையணையை போட, வாட்? அதிர்ந்தபடியே தாயின் பின்னால் விரைந்தான் மகன். சும்மா கத்தாதேடா, குழந்தை நைட் முழிச்சா அவ ஒருத்தியா பார்க்க முடியும், இன்னொருத்தர் இருந்தால்தான் வசதியா இருக்கும். நீயும் காலையில் ஆஃபீஸ்க்கு போகணும், உன்னாலையும் கண் விழிக்க முடியாது. பேசாம அப்பா கூட போய் தூங்கு போ. மகனை அதட்டியவள் போர்வையை போர்த்தி படுத்தே விட்டாள். நமட்டு சிரிப்புடன் மித்ரா கணவனை நோக்க அவனோ கடுப்புடன் இருவரையும் பார்த்துவிட்டு வெளியேறினான். அங்கு தந்தையின் அறைக்கு சென்றால் ஆதித்யனோ இவனுக்கு மேல் கடுப்புடன் அமர்ந்திருந்தான். இவனை கண்டதும், ஏண்டா நீ குழந்தை பெத்ததுக்கு என்னையும் என் பொண்டாட்டியும் எதுக்குடா பிரிச்சு வைக்கிற என்று எகிரவேறு செய்தான். பேசாம படுங்க டாட், நானே கடுப்புல வந்திருக்கிறேன். பொத்தென்று அவன் கட்டிலில் விழுந்த வேகத்தில் கட்டிலே ஆடியது. 3 மாசம் என் பொண்டாட்டி இல்லாம எப்படி தூங்குவேனோ ஆதித்யன் புலம்ப திரும்பி அவனை ஒரு முறை முறைத்தவன், வயசு பையன் நானே எல்லாத்தையும் மூடிட்டு அமைதியா தூங்குறேன், வயசான கிழவன் உங்களுக்கு என்ன வந்துச்சு என்று முணுமுணுத்தான். யாருக்குடா வயசாச்சு? தைரியம் இருந்தால் ஒத்தை கொத்தை நின்னுப்பாரு, யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியும். அந்த வயதிலும் கட்டுக்கோப்பாக வைத்திருந்த அவனது உடல் அமைப்பே சான்றிதழ் வழங்கியது. அது சரி, எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க, பேசாம தூங்குங்க டாட். கடுப்புடன் மொழிந்தவன் தலையணையை கட்டிக்கொண்டு உறங்கிவிட்டான். இந்த பக்கம் ஆதித்யனும் இன்னொரு தலையணையை கட்டிக்கொண்டு உறங்கிவிட்டான். நாட்கள் வேகமாக பறந்தன. ரிஷிநந்தன் ஆதினி மகனுக்கு ஆரவ் கிருஷ்ணன் என்று பெயர் சூட்டினர். ஆதினி தாய் வீட்டின் சீராடல்கள் முடிந்து கணவன் வீட்டிற்கும் சென்று விட்டாள். அவர்களது குழந்தைக்கு 6 மாதங்கள் முடிவுற்றிருக்க அவள் மாமியாரிடம் குழந்தையை ஒப்படைத்துவிட்டு அலுவலகத்திற்கும் செல்ல ஆரம்பித்திருந்தாள். விஜய் மித்ரா தம்பதியினரின் செல்ல மகனுக்கு 3வது மாதம் தொடங்கியிருக்க அன்று அவனுக்கு பெயர் சூட்டும் விழா. ஆதித்யனின் வீடு மாவிலை தோரணங்களாலும் வண்ண வண்ண பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. முக்கியமான உறவினர்களுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்க ஐயர் நடுகாலில் அமர்ந்து ஹோமம் வளர்த்தி கொண்டிருந்தான். ஹோமத்தின் முன் விஜய் மற்றும் மித்ரா தம்பதி சமேதராய் அமர்ந்திருக்க தாயின் மடியில் ரோஜா குவியலாய் கைகளையும் காலையும் ஆட்டிக்கொண்டு பொக்கைவாய் சிரிப்போடு படுத்திருந்தான் ஆதித்யன் வீட்டின் செல்ல வாரிசு. குழந்தைக்கு பெயர் வைங்கோ ஐயர் கூற முன்னால் பரப்பப்பட்டிருந்த அரிசியில் பெயரை எழுதிவிட்டு விஜய் குனிந்து குழந்தையின் காதில் 3 முறை பெயரை கூறினான். விதுரன், விதுரன், விதுரன். அவனைத் தொடர்ந்து மித்ராவும் கூற பெயர் சூட்டு விழா இனிதே முடிவடைந்தது.
அன்று இரவு மகனை உறங்க வைத்துவிட்டு திரும்பிய மனைவியை பின்னிருந்து அணைத்து கொண்டான் விஜய். விஜய், என்ன இது, விடுங்க. வெகு நாட்களுக்கு பிறகு கிடைத்த கணவனின் அருகாமை அவளையும் சற்று மயக்க குரல் குழைந்தே வந்தது. எவ்வளவு நாளாச்சுடி, I miss you baby. பிதற்றியவனின் உதடுகள் அவள் கன்னத்தில் ஊர்ந்து ஈரமுத்தங்களை வழங்க ஆரம்பித்தது. கணவனின் தொடுகையில் அவளும் உருக ஆரம்பித்த வேளை விஜய், நித்திலாவின் குரல் கேட்டது. அதுதான் குழந்தைக்கு பெயரே வச்சாச்சே, இன்னும் என்னவாம்? புலம்பியபடியே அவன் சென்று கதவை திறக்க நித்திலாதான் நின்றிருந்தாள். குழந்தைக்கு பெயர் வச்சாச்சுதான், ஆனால் இன்னும் 3 மாசம் முடியல, நினைவிருக்கட்டும். மகனை மிரட்டியபடி அவள் சென்று கட்டிலில் படுத்துவிட்டாள். ஒரு ஏக்க பார்வையை மனைவியின் மீது செலுத்தியவன் பெருமூச்சோடு வெளியேறிவிட்டான். அவன் சென்றதும் தன்னருகே வந்து படுத்த மருமகளை நோக்கியவள், என்னடா அத்தை இப்படி பண்றாங்களேன்னு நினைச்சுக்காதேம்மா. 3 மாசம் கூட ஆகாமல் கணவன் மனைவி சேர்றது உன் உடம்புக்கு சரி வராது. என்னதான் நார்மல் டெலிவரினாலும் உன் உடம்பு பழைய நிலைக்கு திரும்ப நாளாகும். என் பையனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். கையையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான். சரியான அவசர புத்தி, அதனால்தான். அவள் இழுக்க மென்மையாக புன்னகைத்த மித்ரா, எனக்கு புரியுது அத்தை. அத்தையா இல்லை ஒரு அம்மாவா இருந்து நீங்கள் என்னை கவனிச்சுட்டு இருக்கீங்க. உங்களை என்னால் புரிஞ்சுக்க முடியாதா என்றாள். ஆனால் என் பையன்தான் என் மேலே கொலை வெறியில் இருப்பான். நித்திலா கூற மித்ராவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. இவர்களது சிரிப்பில் மெலிதாக சினுங்கிய குழந்தையின் அசைவில் இருவரும் வாயை பொத்திக்கொண்டு உறங்கிவிட்டனர். சூரியன் நித்தம் நித்தம் தயங்காமல் தன் கடமையை ஆற்ற நாட்கள் விரைந்தோடின. நித்திலாவின் கவனிப்பில் தாய்மையின் பூரிப்பிலும் மித்ரா முன்னைவிடவே சற்று சதை போட்டிருந்தாள். மகனின் கிள்ளை மொழி சிரிப்பில் லயித்திருந்தவளின் உள்ளம் தாய்மை பெருக்கில் கனிந்திருந்தது. நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக அவர்களது செல்ல மகன் வளர ஆரம்பித்தான். ஆதித்யன் மற்றும் நித்திலாவின் பெரும்பான்மையான நேரம் அந்த கண்ணனுடன் தான் கழிந்தது. பொக்கை வாய் திரிந்து சிரிக்கும் சிரிப்பிலும் கண்ணை சுருக்கி பார்க்கும் அழகிலுமே அனைவரையும் மயக்கி வைத்திருந்தான் அந்த மாயக்கண்ணன். மித்ராவின் எண்ணம் எப்பொழுதும் குழந்தையை சுற்றித்தான். தனக்கு ஒரு கணவன் இருக்கிறான், அவனையும் கவனிக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவள் சுத்தமாக மறந்தே போயிருந்தாள். அந்த அளவிற்கு அவளுடைய நேரத்தை அவளுடைய செல்ல மகனே களவாடி கொண்டிருந்தான். முன்னைவிட பேரழகியாய் வலம் வந்த மனைவியைக் கண்டு விஜய் பெருமூச்சு விட்டு கொண்டான். எப்பொழுதடா 3 மாதங்கள் முடியும் என்று ஆவலாக காத்திருந்தவனின் காத்திருப்பில் மண்ணை அள்ளி போடுவதைப் போல் அவனது வெளிநாட்டு பயணம் அமைந்தது. முக்கியமான தொழில் விஷயமாக அவன் வெளிநாடு செல்ல வேண்டிய அவசியம் வர கிளம்பி சென்றவனின் வேலை இதோ அதோ என்று 2 மாதங்கள் இழுத்தடித்து விட்டது. 2 மாத கால வெளிநாட்டு வாசத்திற்கு பிறகு அவன் இன்றுதான் வீடு திரும்பியிருக்கிறான். அப்பொழுதும் கணவனை கவனிப்பேனா என்று அவளது மனைவி சண்டித்தனம் செய்து கொண்டு வீட்டை வலம் வந்து கொண்டிருந்தாள். மகனை கையில் வைத்து ஆசை தீர கொஞ்சிக் கொண்டிருந்த விஜயின் பார்வை மனைவியின் மேல் படிந்தது. புடவை அணிந்திருந்தாள். அவள் பொதுவாக வீட்டில் புடவையெல்லாம் அணிவதில்லை, சுடிதார் மாதிரியான ஆடைகள்தான் அணிவாள்.
இன்னைக்கெதுக்கு புடவை கட்டியிருக்கிறா? எண்ணிக்கொண்டவன் அதற்குள் அவன் கைகளிலேயே மகன் உறங்கியிருக்க அவனை படுக்க வைப்பதற்காக அறைக்கு எடுத்துச் சென்றான். சில மணி நேரங்களிலேயே இரவு உணவை முடித்து மித்ராவும் மேலே வர அவனது பார்வை மோகத்துடன் மனைவியை தேடி ஓடியது. தூங்கிட்டானா? வினவியபடியே மகன் படுத்திருந்த தொட்டிலை எட்டி பார்த்தவள் திருப்தியுடன் தலையாட்டி கொண்டாள். என்னடி புருஷனை கண்டுக்கவே மாட்டேங்கிற? இடையை கட்டிக்கொண்டு பின்னிருந்து அணைத்தவனின் முகம் அவளது தோள் வளைவில் பதிந்தது. கண்டுக்காம எங்கே போக போறேனாம்? சரசமாக உரையாடியவளின் மேனியும் கணவனின் அருகாமையில் சூடேறியது. கணவனின் அழுத்தமான தொடுகையை எதிர்பார்த்து அவள் விழிகள் மூடிக்கொண்டன. என்ன இன்னைக்கு புடவையெல்லாம் கட்டியிருக்கிற? வினவியவனின் கரங்கள் புடவை மறைக்காத வெற்றிடையில் தனது பயணத்தை ஆரம்பிக்க சூடான கரங்களின் ஊர்வலத்தில் அவள் மேனி கூசி சிலிர்த்து அடங்கியது. எல்லாம் ஒரு காரணமாகத்தான். கணவனின் கைகளுக்குள்ளேயே அவள் சுழன்று திரும்ப, என்ன காரணம்? வினவியவனின் உதடுகள் அவள் பதில் சொல்வதற்குள் பாய்ந்து சென்று பெண்ணவளின் இதழ்களை கவ்விக்கொண்டது. பிரிவின் ஏக்கத்தை இருவருமே முத்தத்தில் உணர்த்தினர். எப்பொழுதும் அமைதியாய் கணவனின் முத்தத்தை உள்வாங்கும் மித்ரா கூட அன்று தன் வெட்கத்தை விட்டொழித்துவிட்டு பதில் முத்தம் வரைய ஆரம்பித்தாள். இருவரும் முத்தத்தில் மயங்கி மொத்தத்தையும் வேண்டி கிறங்கி நிற்கும் வேளையில் அவர்களது மகன் செல்லமாய் சினுங்கி அவர்களது கவனத்தை தன் பக்கம் திருப்பினான். ஒன்னும் இல்லடா கண்ணா, அம்மா இருக்கிறேன். குரல் கொடுத்தபடியே கணவனிடமிருந்து விலகியவள் மகனை எடுத்து கொண்டு வந்து கட்டிலில் அமர்ந்தாள். என்னம்மா, என் குட்டி கண்ணனுக்கு பசிக்குதா? குழந்தையை மடியில் போட்டு தட்டி கொடுத்தவள் புடவை முந்தானையை விலக்கி பசியாற்ற ஆரம்பிக்க அதுவரை இருவரையும் பார்த்து கொண்டிருந்த விஜய் சட்டென்று திரும்பிக் கொண்டான். இதுக்குத்தான் புடவை கட்டியிருந்தாளா? மனம் நினைத்து கொண்டது. மார்பை முட்டி குழந்தை பசியாறும் சத்தத்தை தவிர அங்கு வேறு எந்த சத்தமும் கேட்கவில்லை. கட்டிலில் அமர்ந்திருந்த மனைவிக்கு அருகே வந்தமர்ந்தவன் குனிந்து குழந்தையின் ரோஜா வண்ண பாதங்களில் முத்தமிட கூசி சிலிர்த்து காலை ஆட்டிய குழந்தை அவன் முகத்திலேயே எட்டி உதைத்தது. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். அது ஒரு அழகான தருணமாக தோன்றியது இருவருக்கும். குழந்தை உறங்கிவிட தொட்டிலில் கிடத்திவிட்டு வந்த மனைவியை அள்ளிக்கொண்டான் அந்த கணவன். வழக்கம் போல் சீண்டி தீண்டி தூண்டி மனைவியை கொண்டாடியவன் அவளை உணர்ச்சிகளின் குவியலாக்கி புலம்ப வைத்த பிறகுதான் தன் உணர்வுகளை கொண்டாட ஆரம்பித்தான். வெட்கத்துடன் மனைவி மறுப்பதையெல்லாம் கெஞ்சி கொஞ்சி வேண்டுமென்ற சமயங்களில் மிஞ்சியும் தன் காரியத்தை சாதித்து கொண்டான் அந்த கள்வன். கூடல் முடிந்து விலகி படுத்த கணவனின் நெஞ்சில் மஞ்சம் கொண்டாள் அந்த மங்கை. நெற்றி பொட்டில் முத்தம் வைத்து அவளை இறுக்கிக் கொண்டான் அவளது மன்னவன். காதலின் தேன் மழையில் சொட்டு சொட்டாய் நனைந்தவர்களின் மனங்களில் இருந்த பிரிவின் ரணம் கூட தேனாய் தித்தித்தது. காதல் வாழ்க்கையை மட்டுமல்ல உலகத்தையே அழகாக்குவது. அந்த வார்த்தையை உணர்ந்து பார்த்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் காதல் என்ற சொல்லின் மாயம். அது அள்ளி கொடுக்கும் சுகங்கள் அலாதியானவைதான். ஒருமுறை அதில் நனைந்துதான் பாருங்களேன். முற்றும்.